அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் மார்ச் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஜீவனஸ்தானமாகிய 10இல் சனி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று 8ஆம் இடத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது 9 மற்றும் 3ஆம் இடத்தில் செவ்வாய் இந்த மாதத்தில் 7, 8 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரன் 7, 8 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கிறாருங்க. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் 8, 9 ஆகிய இடங்களில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சூரியன் 8, 9 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சந்திரன் மிக வலுவாக 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க அடுத்த 31 நாட்களுக்குள் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய வகையில் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக 6 கிரகநிலைகள் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை கடந்து செல்லக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவேதான் இந்த தருணம் திட்டமிட்டதை விட மிக வலுவான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் 3 கிரகநிலைகள் வலுவாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான சிக்கல்களை விளக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு இந்த மாதம் மட்டும் ஜீவனஸ்தானத்தில் பெற்றிருக்கிறார். அடுத்த மாதம் ஏப்ரல் மாதத்திலிருந்து மிக வலுவாக லாபஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. இது கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்திலிருந்து நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்களும் வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கும். பெரும்பாலும் பல கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தை கடந்து செல்வதும் மிக சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக மார்ச் மாதம் அமைவதற்கான வாய்ப்பை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த மார்ச் மாதத்தில் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் முடியாது என்று எதுவும் இல்லை, உங்களுடைய திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த நேரம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசனாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அதாவது என்ன போட்டி என்றால், தனது அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ, வெறும் கைகளால் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது பகுதியில் உள்ள ஒரு சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கக்கூடிய சிற்றரசனாக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் சந்தோஷம் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுகிறது. எனவே அந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் பலர் அந்த போட்டி நடக்கக்கூடிய இடத்தை நோக்கி விரைகின்றனர். அப்படி பார்க்கும்போது வெகுவளவில் கூட்டமானது திரண்டிருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருந்த மன்னர் இந்த போட்டியில் பங்கு பெறுபவர்களுக்கு வெற்றி பெற்றால் என்ன பரிசு என்று அறிவிக்கப்பட்டதோ அதே போன்று தோல்வியடைந்தால் என்ன என்பதையும் தற்போது அறிவிக்கிறேன் என்று அறிவிக்கிறாருங்க. அதாவது நீங்கள் தோல்வியடைந்தால் உங்களது இரு கரங்களும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அச்சம் சூழ்ந்து கொள்கிறது. என்னடா இவ்வளவு எளிதான போட்டியாக இருக்குமே என்று நினைத்து வந்தோம், ஆனால் இங்கு மிகப்பெரிய வில்லங்கத்தில் ஆபத்தில் மாட்டிக்கொள்வோமோ என்று அனைவர் மத்தியிலும் அச்சமானது ஆட்கொள்கிறது. உள்ளத்தில் அச்சம் ஆட்கொள்ள ஆட்கொள்ள தங்களுடைய இலக்கை நோக்கி பின்னோக்கி செல்கின்றனர். வேண்டாம், இந்த போட்டியில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று அனைவருமே பின்னோக்கி சென்று விடுகின்றனர். ஆனால் இந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபன், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, போனால் போகட்டும், இரு கரங்கள் தானே என்று நான் இந்த போட்டியில் கலந்து கொள்ள போகிறேன் என்று வெளிவருகிறார். ஆனால் மக்கள் அவர்களை பார்த்து, உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா, இந்த போட்டியில் வெற்றி பெறுவது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை என்று ஏதேதோ சொல்லி அவனை குழப்புகின்றனர். ஆனால் அவன், நான் வெற்றி பெற்றால் இந்த நிலைமையிலிருந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெற முடியும் என்பதை உணர்ந்தேன், அதனால் என்னுடைய இலக்கை நோக்கி பயணிக்கப் போகிறேன் என்று அரண்மனை வாசலை நோக்கி நகர்ந்தான். நகர்ந்தது மட்டுமல்லாது தன் கரங்களை அந்த இரும்பு கதவுகளில் வைத்து தள்ள ஆரம்பித்து விட்டான். அப்படி செய்யும் போது அந்த கதவு எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவிற்கு தாழ்பால் கூட இடவில்லை. இதுபோன்றுதான் சில நேரங்களில் நமக்கு வெற்றி வாய்ப்பு நாம் செய்யக்கூடிய சிறு முயற்சியிலேயே அவற்றை எளிதாக அடைய முடியும். ஆனால் நமது மனதில் ஏற்படக்கூடிய குழப்பம், தெளிவற்ற சிந்தனை, அதிலும் குறிப்பாக ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய அதீத சிந்தனை மிகப்பெரிய அளவில் தடையாக மாறிவிடுகிறதுங்க. நாம் எதை செய்தாலும் அதை செய்வதற்கு முன் இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ அப்படின்னு அந்த செயலை செய்யாமலே போவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் ஏற்படுகிறதே தவிர அவற்றை முயன்று அதற்கு பிறகு அதில் வரக்கூடிய சவால்களை சமாளிக்கலாம் என்ற எண்ணம் இல்லாமல் அவற்றை விட்டுவிட்டு நாம் ஏதோ ஒரு காரணங்களை சொல்லிக்கொண்டு நம்மளுடைய இலக்கை நோக்கி பயணிக்காமல் இருப்பதுதான் மிகப்பெரிய தடையாக பார்க்கப்படுகிறது. அதிலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய அதீத ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்து விடுங்க. ஒரு இலக்கை நிர்ணயித்து அதில் பயணம் செய்யுங்கள். அதில் வரக்கூடிய சிக்கல்களை அந்த நேரத்தில் நிச்சயமாக சமாளிப்பதற்கான வழிகள் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இரண்டு மிக முக்கியமான விஷயங்களை தங்களுடைய மனதில் நிறுத்தி கொண்டு செயல்பட்டால் நிச்சயம் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும். அதாவது அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதையே மறந்துடுங்க. அதே போன்று அடுத்தவங்க நம்ம நினைக்கிறது மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் மாற்றிக்கொள்ளுங்கள். இவை இரண்டையும் மாற்றம் செய்தாலே போதும், கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இந்த மார்ச் மாதத்தில் நிச்சயம் உண்டு. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இன்னும் குறைந்தது 45 நாட்களுக்குள் லாபஸ்தானத்தில் பிரவேசம் செய்ய போகிறாருங்க. எனவே கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்துவிட்டு நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிற்கு குரு மாறுவதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் வலுவாக சஞ்சரிப்பது சனியால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் விலகும். ஏனென்றால் சனி நீதி தவறாத நடுநிலை கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் குரு ராகு கேது போன்ற கிரகநிலைகள் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு மாறக்கூடிய தருணம் என்பதால் நிச்சயமாக சிரமங்கள் அனைத்தும் விலகும். குடும்ப ரீதியாக அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் திருமணம் செய்வதற்கான யோகமும் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சியிலே கூட புதிய சொத்துக்களை வாங்குவதற்கும் புதிதாக வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்துவிட்டு ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டால் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. உத்தியோகம் தொழில்துறையை சனி பகவான் தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருப்பதால் சில நேரங்களில் உத்தியோக ரீதியாக ஒரு விரக்தி மனப்பான்மை ஏற்படலாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு காண முயற்சி செய்தால் நிச்சயமாக அதில் வெற்றி கிட்டும். மேலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் திட்டமிட்ட பணிகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். ஆனால் அதே சமயம் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. அகலக்கால் வைப்பதால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் திடீரென முடிவெடுத்து ஒரு செயலை செய்யும் போது மிகப்பெரிய அளவில் நிச்சயமாக வெற்றி காத்து கொண்டிருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக 7, 8 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். பெரும்பாலும் 8ஆம் இடமாகிய அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் வலுவாக சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் வெற்றி பெறக்கூடிய அளவில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சில மறைமுக தொல்லைகள், சில விஷயங்கள்ல சாதுரியமாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. எதிர்கொள்ளக்கூடிய எதிர்ப்புகளை புதிய யூகங்கள் மூலமாகவும் முயற்சிகள் மூலமாகவும் நிச்சயமாக சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் இந்த மாதத்தின் முற்பகுதி முழுவதுமே உச்சம் பெற்று சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அதற்கு பிறகு அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. பெரும்பாலும் இந்த மாதத்தின் முற்பகுதி கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பானதாக அமைகிறது. பிற்பகுதியில் சற்று கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே சமயம் புதிய நிலம் வாங்குதல் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக நடைபெறும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றாலும் இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் கல்வி ரீதியான பணிகளில் எந்த விதமான தடையும் இல்லை. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் மிக வலுவான அமைப்பிற்கு மாற இருப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு நிச்சயமாக பூர்த்தியாகும். பல்வேறு விஷயங்கள்ல திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்கிறதுங்க. அதிலும் தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகவும் அபரிவிதமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய சூரியனும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வினை தீர்ப்பான் விநாயகர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.